يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். அதனுடைய ஒரு அங்கமாக ஜமாஅத்துல் உலமா சபை காலத்திற்கு தோதுவாக வலைத்தளங்கள் மூலமாக, மீடியாக்களின் மூலமாக சமுதாயத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்களை தர வேண்டும் என்ற அடிப்படையில் ஊடகக் குழு என்ற ஒரு குழுவை நிர்ணயம் செய்திருக்கிறது. இந்த ஊடகக் குழு சமுதாயத்திற்கு பல சேவைகளை செய்ய வேண்டும் என்கிற திட்டங்களை வைத்திருக்கிறது. அந்த திட்டங்களினுடைய முதல் தொடக்கமாக நம்மை நெருங்கி வருகிற ஹஜ்ஜு பெருநாள், தியாகத் திருநாள், அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அல்லாஹுவிற்கு பிடித்தமான ஒரு அமலாக இருக்கிற குர்பானி என்கிற கடமை, அந்த கடமை குறித்திருக்கிற தெளிவை தர வேண்டும் என்கிற அந்த சிந்தனையில் இப்பொழுது தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளர், சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மரியாதைக்குரிய முனைவர் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே குர்பானி சம்பந்தமான தெளிவுகளை கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்மை நெருங்கி வரக்கூடிய இந்த பெருநாள், அது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு அமலாக இந்த குர்பானி என்கிற இந்த அமல் இருக்கிறது. இந்த குர்பானினா என்ன?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் முதலாவதாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் ஊடக பிரிவிற்கு வாழ்த்துக்களை, துஆக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஊடகத்தின் வழியாக ஆலிம் பெருமக்களுக்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் பல்வேறு அரிய சேவைகளை செய்ய முனைந்திருக்கிறார்கள். அதன் தொடக்கமாக முக்கியமான அமல்களின் விஷயத்தில் தெளிவு பெற வேண்டிய சட்டத்திட்டங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் அதன் ஆரம்பத்தில் குர்பானி சம்பந்தமாக அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் ஊடகப் பிரிவு பேச உரையாட நினைத்திருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹ் அவர்களின் சேவையை கபூல் செய்வானாக, தொடர்ந்து நீடிக்க செய்வானாக என்று உளப்பூர்வமாக துவா செய்து என்ற வார்த்தைகளை தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சகோதரர் கேட்டீங்க, குர்பானிண்டா என்ன அப்படிங்கிறது. குர்பானி என்பது மூமின்கள் ஈதுல் அல்ஹாவுடைய நாள், அதாவது ஹஜ்ஜு பிறை பத்தாம் நாள் பெருநாள் தொடங்குகிறது. அந்த பெருநாள் மற்றும் அதற்கு பிந்திய மூன்று தினங்களில் அல்லாஹ்விற்காக ஆடு அல்லது மாடு அல்லது ஒட்டகம் இவற்றை ஏதேனும் ஒன்றை ரப்புக்காக அறுத்து தானும் உண்டு பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வையே நாம் குர்பானி என சொல்கிறோம்.
என்ன நோக்கத்துக்காக வேண்டி இந்த மார்க்கம் இந்த குர்பானியை வலியுறுத்துகிறது?
ஆ அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். குர்பானுடைய அமலுடைய நோக்கம் என்பது இரண்டு விஷயங்களாக சொல்லலாம். ஒன்று, ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை, அவர்களுடைய அந்த வரலாற்றை நினைவு கூறுவது ஒரு காரணம். அது எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹுடைய உத்தரவுக்கிணங்க தங்களது மகனாரையே அறுத்து குர்பானி கொடுக்க தயாரானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஆனால் அதற்கு பகரமாக சொர்க்கத்திலிருந்து ஆடை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அதை குர்பானி கொடுக்க சொன்னான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை குர்பானி கொடுத்தார்கள். அவர்கள் தங்களது மகனாரை குர்பானி கொடுக்கின்ற அளவு ரப்புக்காக தயாரான அந்த நிகழ்வு, அதற்காக அல்லாஹ் அனுப்பிய ஆட்டை அவர்கள் குர்பானி கொடுத்தது. இவற்றை இந்த உலகம் உள்ளளவும் நினைவு கூற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாஹ் குர்பானி எனும் அமலை இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான் என்று சொல்லலாம். அது ஒரு காரணம். மற்றொரு காரணம் என்பது, அந்த பெருநாள் அன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மூமின்களும், குறிப்பாக ஏழை எளிய மக்களும் கூட சுவையான உணவை உண்ணுவதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் இறைவனின் நாட்டம். எனவே இந்த அமல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செஞ்ச அந்த காரியத்தை நினைவுபடுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா இந்த கடமை நமக்கு தந்திருக்கிறான். இதை நம்ம செய்யறதுனால இதுக்கு என்ன சிறப்பு கிடைக்கிறது?
ஆ அல்ஹம்துலில்லாஹ். நாம் செய்வதனால் நமக்கு என்ன பலன், நன்மை அப்படின்னு வரும்பொழுது, பொதுவாக இதை சஹாபாக்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். மாஹாதிகில் அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், இந்த குர்பானி என்ன, இது வித்தியாசமான ஒரு அமல்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சுன்னத் அபீக் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது நம் உங்கள் நபி நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமாலனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அதில் நமக்கு என்ன, எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் கூட உங்களுக்கு சவாப் உண்டு, அதனுடைய கால் குழம்பிற்கும் கூட உங்களுக்கு சவாப் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா நீங்கள் கொடுக்கும் குர்பானி பிராணியின் ஒவ்வொரு பகுதியையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றித் தருகிறான் என்றார்கள் பெருமானார். ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா அமில இப்னு ஆதம் யோமன் மா அமில இப்னு ஆதம் மின் அமலின் யௌமன் நஹர் அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராக்கித்தம். ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள் என்று மோமின்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹ்விற்கு மிக ஓப்பான அமல் குர்பானுடைய அமலாகும் சொல்லிட்டு பெருமானார் மீண்டும் தொடர்ந்தார்கள். ஒயின்னஹா லதஅதி யௌமல் கியாமா பி குரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அத்லாஃபிஹா. நாளை மறுமையில் நாம் கொடுத்த அந்த குர்பானி பிராணிகள் இறைச்சிகளை கொண்டு மட்டுமல்ல, அதனுடைய முடிகளோடும் அதனுடைய கால் குழம்புகளோடும் அதனுடைய நகங்கள் உட்பட அதனுடைய முழுமையாக அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக வரும். மேலும் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அறுக்கக்கூடிய குர்பானி பிராணியுடைய இரத்தம் இந்த மண்ணில் விழுவதற்கு முன்பு அல்லாஹ்வை சென்றடைந்து விடுகிறது என்றும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியெல்லாம் அதற்கு பல்வேறு நன்மைகள். ஆதலால் தான் இதை நீங்கள் உளப்பூர்வமாக செய்யுங்கள். ஃபதீபு பிஹா நஃப்ஸா, உள அதாவது எந்த நிர்பந்தம், வேறு வழி இல்லை நம்ம செய்யணும், இல்லைன்னா யாராவது எதாவது நினைப்பாங்க, இதெல்லாம் இல்லை, எனக்கு இந்த பாக்கியத்தை ரப்பு வழங்கியிருக்கிறான் என்ற உணர்வில் அல்லாஹ்விற்காக மிக விருப்பத்தோடு சந்தோஷமான மனநிலையில் செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அமலை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் ஹதீஸின் வழியாக பார்ப்பது இது எவ்வளவு உயர்ந்த அமல் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த குர்பானியினுடைய சிறப்பு இவ்வளோ இருக்கிறது. தொழுகை எல்லோருக்குமான கடமையாக இருக்கிறது. ஜக்காத்து யாருக்கு பொருளாதார வசதி இருக்குதோ அவங்களுக்கான கடமை. அது மாதிரி குர்பானி என்கிற இந்த கடமையில் எல்லோருக்குமான கடமையா இல்லை ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இந்த கடமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், தங்களுடைய கேள்வி மிக முக்கியமானது. முதலில் இது கடமை என்ற வார்த்தையே நாம் அதில் ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. மதுஹபுகளில் இமாமன் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கருத்தியலின் அடிப்படையில், ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் குர்பானியுடைய இந்த அமல் என்பது வாஜிப், ஏறக்குறைய தாங்கள் கூறுகின்ற கடமை என்ற அர்த்தத்தை உள்ளடக்க முடியும். இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கருத்தியல் அடிப்படையில் அது சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லப்படும். ஆனால் இந்த இருவரிலும் கூட யாரு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்தாக இருக்கட்டும், சுன்னத்து முஅக்கதா என்று சொன்னால் யாருக்கு, அதிலும் விளக்கங்கள் உண்டு. ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்தின் அடிப்படையில் ஒருவர் தனக்கும் தான் யாருக்கெல்லாம் ஜீவனாம்சத்திற்கு பொறுப்பானவரோ, உணவு உடை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றாரோ அவர்கள் எல்லோருக்குமாக ஒரு ஆண் பெருநாள் அன்று, அதாவது ஈதுல் அதாவுடைய நாளன்று தங்களுடைய தேவைகளை தனக்கும் தான் பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் தேவைகளை நடுநிலையான நிலையில் பூர்த்தி செய்ததற்கு பின்பு அதைவிட கூடுதல் பொருளாதாரம் குர்பானி கொடுக்கின்ற அளவிற்கு பொருளாதார வசதி இருந்தால் அவர் குர்பானி கொடுப்பது சுன்னத்து முஅக்கதா என்பது இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்து.
இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கருத்தின் அடிப்படையில், ஹனஃபி மதுஹபுடைய கருத்தின் அடிப்படையில் குர்பானுடைய அமல் என்பது அது வாஜிப். ஆனால் யாருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிற நேரத்தில் யாரிடத்திலெல்லாம் யார் மீதெல்லாம் ஜக்காத்து கடமையாகுமோ, யாருக்கு ஜக்காத்து கடமையாகுமோ அவருக்கு ஜக்காத்து கடமை என்று சொன்னால் ஜக்காத்திற்கு நம்ம இருக்கக்கூடிய பொருள் ஒரு வருடம் முழுக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரியான தேவையில்லை. ஒருவர் தன்னுடைய தேவைகள் போக அறுநூற்றி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான பொருள் இருந்தால் அது ஜக்காத்துடைய நிசாபுன்னு சொல்லுவாங்க. இந்த அளவிற்கு ஒருவரிடத்தில் பொருளாதார வசதி இருக்குமானால் இவர் இத்தகைய தகுதி உள்ள ஒவ்வொருவரும் இந்த அமலை நிறைவேற்றுவது வாஜிப், கடமை என்ற தரத்தில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ ஒரு பொறுப்பாளர் தன்னுடைய குடும்பத்துக்கு அவர் இந்த ஒரு கூட கடமையை செய்யணும், இந்த வாஜிபு அல்லது சுன்னத்து முஅக்கதா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்தின்படி செய்யணும்னு இருக்குது. இப்போது ஒரு குடும்பத்தில் நாலு பேர் சம்பாதிக்கிறாங்க, ஓரளவுக்கு நாலு பேரும் வசதியான நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த குடும்பத்தில் ஒரே ஒரு நபர் எல்லாத்துக்கும் சேர்த்து குர்பானி கொடுத்தா போதுமானதா, அல்லது ஒவ்வொருவரும் குர்பானி கொடுக்கணும்?
ம் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தேவையான நல்ல கொஸ்டின் தான். அதாவது இப்போ நான் இரண்டு மதமுடைய கருத்தையும் தங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஷாஃபி மதபின் அடிப்படையில் கூட அங்கே தான் ஒருவர் தனக்கும் தன் யாருக்கெல்லாம் ஜீவனாம்சத்திற்கு பொறுப்பானவரோ, இவர் அந்த தனக்கும் தான் யாருக்கெல்லாம் பொறுப்பானவரோ அவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து அவர் கொடுக்கின்ற குர்பானி போதுமானது. இப்போ இன்னும் விளங்குகின்ற முறையில் சொல்வதானால், ஒருவர் அவர், அவருடைய மனைவி, அவருடைய சிறு பிள்ளைகள், மக்கள், இவங்களுக்கு தான் அவர் யார் பொறுப்பானவர். இப்போ இவர் இந்த பொறுப்பு பொறுப்பாளர், இவர் தன்னுடைய தேவைகள் போக அல்லாஹ் அவருக்கு வசதியை தந்திருக்கும் பட்சத்தில் அன்று அவர் அந்த ஒரு ஆடு நிறைவேற்றுவது அல்லது ஒரு ஷேரில் அவர் பங்கெடுத்துக் கொள்வது என்பது அந்த அவருக்கும் அவருடைய மனைவி, சிறு பிள்ளைகள் என்ற அந்த குடும்பத்திற்கும் அவங்க தானே பொறுப்பா, அவங்க இவர் மீது பொறு பொறுப்பு சும சுமத்தப்பட்டவர்கள், இவங்களுக்கு போதுமானது. ஆனால் அதே சமயத்தில் அவங்க அவங்களையே அவருடைய பெரிய பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு மகன் இருக்காங்க, நிக்கா ஆயிருச்சு, அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சம்பாதிக்கிறாங்க, வசதி இருக்குது. இப்போ அந்த பையனுக்கு இவர் பொறுப்பாளர் அல்ல, அவருக்கு அந்த மகனுக்கு இவருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய கடமை இல்லை. அவர் அவருடைய மனைவி மக்கள் என்ற அந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும். இவர்கள் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி. இது ஷாஃபி மதபுடைய கருத்து. ஹனஃபி மதபுடைய கருத்தின் அடிப்படையில் இந்த ஒரு நபருடைய குர்பானி குடும்பத்திற்கு என்ற கான்செப்ட் அப்படி இல்லை. யார் மீதெல்லாம் ஜக்காத்து தகுதி கடமையாக இருக்கிறதோ, அந்த தரத்தில் எலிஜிபிலிட்டியில் இருக்கிறாங்களோ இவர்கள் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டும். அதான் சட்டம். எதில்? ஹனஃபி மதபின் அடிப்படையில். அப்படி வரும் பொழுது இப்போ என்னிட்ட வசதி இருக்குது, என் மனைவிட்டையும் வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் நானும் குர்பானி கொடுக்கணும், என் மனைவிட்டையும் ஜக்காத்துடைய நிசாப் இருக்குது, என் மனைவியும் கொடுக்கணும்.
குர்பானி
மனைவியும் கொடுக்கணும். என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கடமை இல்லை, சின்ன பிள்ளைங்க அடிப்படையில். என்னுடைய பெரிய மகனார் இருக்காங்க, நிக்காஹ் இருக்க வேண்டிய கட்டாயம் கூட இல்லை. ஒரு பதினைந்து வயது பாலிகான இருபது வயசு பிள்ளைங்க இன்றைக்கி ஒர்க் பண்ணுறாங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து ஜக்காத்துடைய நிசாப் அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் பெருநாள் அப்போ இது அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவரும் தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். இன்னும் சொன்னால் அவருடைய மனைவி அவருக்கு நிக்கா ஆயிருச்சு, மனைவிட்ட இருபது பவுன் நகை இருக்குது அப்படின்னு சொன்னால் மனைவியும் நிறைவேற்ற வேண்டும். அதனால் குடும்பத்திற்கு ஒன் ஒன்று என்பது இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்தின் அடிப்படையில் அங்கு கூட ஒருவர் அவருக்கும் அவர் யாருக்கெல்லாம் ஜீவனாம்சத்திற்கு பொறுப்பானவரோ அவர்களுக்கு பகரமாக எல்லோருக்கும் சேர்த்து ஒன்று கொடுத்தால் போதுமானது என்று அர்த்தம். அங்கேயும் பெரிய பிள்ளைங்க, சம்பாதிக்கிற பிள்ளைங்க, வசதியாக இருக்கிற பிள்ளைங்க, ஏன்னா அவங்க பொறுப்பாளர், அவங்களுக்கு இவர் பொறுப்பானவர் இல்லை.
பொறுப்பாளர் இல்லை இல்லை
ஹனஃபி மதஹபின் அடிப்படையில் யார் மீதெல்லாம் ஜக்காத்துடைய எலிஜிபிலிட்டி இருக்கோ, கடமையாகிற அளவுக்கு தரத்தில் இருக்கிறார்களோ இவர்களுக்கு கடமையாகிவிடும் என்பதுதான் சட்டம். அப்போ ஒரு குடும்பத்திலேயே இப்போ என்ன என் மீது க உதாரணத்துக்கு என்னுடைய ஜக்காத் அளவுக்கு என்கிட்ட நிசாப் இருக்குது, என் மீது கடமை. என் மனைவிட்ட அப்படி இருக்குது, மனைவி மீது கடமை. என் பெரிய பிள்ளைங்கள்ட்ட அப்படி இருக்குது, கடமை. என் சின்ன பிள்ளைகிட்ட பத்து அஞ்சு வயசு பத்து வயசு பிள்ளைகிட்ட இல்லை, பேச்சு இல்லை, அவர்கள் என்னோடு வருவார்கள். அவங்களுக்கு தனிப்பட்ட முறை, ஏன்னா அவங்க சிறுவர் என்ற அடிப்படையில் கடமை இல்லை. ஜக்காத்துடைய தகுதி யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு கடமை இல்லை அல்லவா? இதுவே சட்டமாகும்.
போதுமா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சமுதாயத்துக்கு தேவையான ஒரு செய்தி. ஏன்னா அவ்வப்பொழுது ஒன்று கொடுத்தா போதுமானது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவர்களுக்கு மிக தெளிவான விளக்கத்தை தந்தீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா. இப்போ இந்த குர்பானி பிராணிகள் அனுமதிக்கப்பட்ட இந்தந்த பிராணிகளை அறுக்கணும்னு சொல்லப்பட்ட பிராணிகள் இது,
ம் ம் ஆ ஓகே. அதாவது அல்ஹம்துலில்லாஹ் கொஸ்டின் தான். நாம் உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்டவை பல இருந்தாலும் குர்பானி கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டவைகள் மூன்று மட்டும்தான். ஆடு, மாடு, ஒட்டகம். இன்றைக்கி சிக்கன் சாப்பிட்றோம், கோழி என்னென்னலாம் சாப்பிட்றோம். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பொருட்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். மீன் கூட பத்து கிலோ இருபது கிலோ வெயிட் உள்ள மீன் கூட இருக்கும். அதில் நம்ம ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா பத்தாயிரரூவா கொடுத்து கூட சாப்பிட்லாம். அனுமதி உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்டவை என்பது வேறு, குர்பானி கொடுப்பதற்கான தகுதி உள்ளது என்பது வேறு. குர்பானி கொடுப்பதற்கு தகுதி மற்றும் அனுமதிக்கப்பட்ட பிராணிகள் என்பது ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்று மட்டுமே.
இது எந்த நாளில் கொடுக்கணும்?
இன்னொரு ஒரு இது கூட தெளிவுபடுத்தி கொள்ளலாம். அதற்கு இதில் வந்து எல்லா ஆட்டையும் எல்லா மாட்டையும் குர்பானி கொடுக்க முடியுமா, அதற்கான வயது வரம்பு ஏதேனும் இருக்கிறதா என்பதை கூட தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு இப்போ ஒட்டகம் அப்படின்னு சொன்னால் ஐந்து வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். மாடு என்று சொன்னால் இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஆடு என்று சொன்னால் ஒரு ஆண்டு பூர்த்தியதாக இருக்க வேண்டும். இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கருத்தியலின் அடிப்படையில் ஆடு வெள்ளாடாக இருந்தால் இரண்டு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பது சட்டம், ஷாஃபியுடைய மதபுடைய சட்டம். ஹனஃபி மதபில் ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஆடுல செம்மறி ஆடாக இருந்து ஆறு மாதங்கள் பூர்த்தி அடைந்து ஒரு வருடத்திற்குண்டான அந்த தரத்தோடும் தகுதியோடும் அந்த ஆடு நன்று கொழுத்ததாக இருக்குமானால் அத்தகைய ஆறு மாதம் பூர்த்தியான செம்மறி ஆட்டையும் குர்பானி கொடுப்பது கூடும் என்று ஹனஃபி மதுஹப் வழித்துறை சொல்லும்.
இதில் இந்த பிராணிகளை வாங்கும் பொழுது கிலோ கணக்கில் ரேட்டு பேசி, இது ஒரு கிலோ இவ்வளவு அப்படின்னு ரேட்டு பேசி வாங்குறாங்க. இந்த அடிப்படையில் தான் வாங்கணுமா, இல்லை வயசு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வாங்கலாம்?
அதாவது குர்பானி கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட பிராணி என்பது அது வயதின் அடிப்படையில். ஆடாக இருந்தால் ஓவரால் ஒன் இயர்னு வச்சுக்கோங்களேன், மாடு ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு வயது பூர்த்தியான, ரெண்டு வயதிற்கு மேலே ஒரு மாடு பூர்த்தியான மாடு ரெண்டு வயசுக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை வாங்கலாம். ஒரு வயசு பூர்த்தியான ஆடு வாங்கலாம். ஷாஃபி மதபாக இருந்தால் வெள்ளாடாக இருந்தால் இரண்டு வயது பூர்த்தியாக இருக்குன்னு சொல்ல வேண்டும். இந்த வருடம் என்பது அந்த நாளை அது பூர்த்தி செய்திருப்பது என்பது அவசியம். இது ஒன்று. இந்த ஆடு அல்லது மாடு இவற்றை வாங்குகின்ற பொழுது அந்த பொருளை பார்த்து அதற்கான ஒரு ரேட்டை நிர்ணயம் செய்வது இது ஒரு மெத்தடு. இந்த ஆடு பதினஞ்சாயிரம், இந்த ஆடு இருபதாயிரம், இந்த ஆடு பதினெட்டாயிரம், இந்த மாடு இருபதாயிரம், இந்த மாடு இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தஞ்சாயிரம், அந்த பொருளை பார்த்து முடிவு செய்வது என்பது ஒரு முறை. இன்று மக்களுடைய வழக்கின் அடிப்படையில் அதை எளிமைப்படுத்துவதற்காக அல்லது வியாபாரத்துடைய இது ஒரு உத்தியாக சொல்லலாம். நீங்கள் மொத்த ஆடை எடை போடுங்க, ஒரு ஆடு ஒரு கிலோ இவ்வளவு ரேட்டு, மொத்தத்தில் எல்லாம் ஒன்று தான். நம்ம ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குற ஆடு இருக்குது, இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குற ஆடு இருக்குது. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குற ஆடு பதினஞ்சு கிலோ கறி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு சொன்னால் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்குற ஆட்டில் இருபது கிலோவுக்கு மேலே இருபத்தஞ்சு கிலோ கறி வரும்.
வரும் வரும்
இது இயல்பானது. இது வியாபாரத்துடைய ஒரு மெத்தேடு. ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம்
தகுதி நீங்கள் எப்படி ஒரு பொருளை பார்த்து இதுக்கு வந்து இத்தனை ஆயிரம் அப்படின்னு சொல்லி வாங்குறா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அல்லது ஒரு நடைமுறையில் நாங்கள் யாரையும் ஏமாத்துறோம்னு நினச்சிக்கிறாதீங்க. ஒரு கிலோ வந்து நானூறுரூவா, ஒரு கிலோ ஐநூறுரூவா மொத்த பொருள். இப்போ நாங்கள் நிற்கிறோம், இதில் இருபது கிலோ இருந்துச்சுன்னா எட்டாயிரம் கொடுங்க, முப்பது கிலோ இருந்துச்சுன்னா பன்னெண்டாயிரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இரண்டு சாராரும் ஒரு வியாபாரத்தை ஒப்புக்கொள்வார்களே ஆனால் அது வியாபார அடிப்படையில் கூடும்.
கூடுமா? அல்ஹம்துலில்லாஹ். இது எந்த நாளில் கொடுக்கறது?
ஆ இதுவும் போல் குர்பானி என்பது அதாவது எப்போ வேண்டுமானாலும் ஆடு மாடுகளாக இருக்கலாம், சதக்கா பண்ணலாம், சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் கூட குர்பானி என்பது தில்ஹஜ் பிறை பத்தாம் நாளான பெருநாள் அன்றும் அதற்கு பிந்திய இரண்டு நாட்கள் பிறை பதினொன்று மற்றும் பனிரெண்டு சூரியன் மறைவிற்கு முன்பு வரை அனுமதிக்கப்படும். அப்போ மொத்தத்தில் மூணு நாள். இது ஹனஃபி மதுஹபுடைய கருத்து. இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய கருத்தின் அடிப்படையில் பிறை பதிமூன்றாம் நாள் சூரியன் மறைகின்ற வரை, அது மறைவதற்கு முன்பு வரை என்ன செய்யலாம், அனுமதிக்கலாம்.
கொடுக்கலாம்.
அப்போ அவங்கள்ட்ட ஒரு நாலு நாள் கணக்கு வரும்.
இந்த மூன்று நாள் அல்லது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கணக்குப்படி நாலு நாள் இருக்குது. எது சிறந்த நேரம்? எப்போ கொடுத்தா அது சிறந்ததாக இருக்கு? அதனுடைய ஆரம்ப நேரம்
ஆ அதாவது சிறந்தது என்பது ஒன்று, ஆரம்பம் என்பது ஒன்று. சிறந்தது என்பதை விட நமக்கு பெருநாள் என்று மசல்லதான் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் செய்யும் அமல்களில் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல் குர்பானுடைய அமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த அமல் ஒட்டுமொத்தமாக ஒரு சிறந்த அமல். அது எப்பொழுது கொடுக்கப்பட்டாலும் கொடுக்கப்படக்கூடிய துவக்க நேரம் எது அப்படின்னு பார்க்குற நேரத்தில் தில்ஹஜ் பிறை பத்தாம் நாள், அதாவது பெருநாள், பெருநாள் என்று காலையில் பெருநாள் என்று காலையில் ஹனஃபி ஷாஃபி இது மதுகபுகிட்ட சின்ன சின்ன வித்தியாசங்கள் உண்டு. அல்லாஹ் தஆலா பல்வேறு ஹைர்களுக்காக ரப்பி ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஷாஃபி மதபின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பெருநாள் என்று காலை இஷ்ராக்குடைய நேரம் வந்ததற்கு பின்பு, இஷ்ராக்குடைய நேரம்னா என்ன? சூரியன் உதயமாகி இருபது நிமிடம் கழித்து, அது இஷ்ராக்குடைய நேரம். இந்த நேரத்திலிருந்து இன்னும் ஒரு அதாவது இரண்டு ரக்காத்து தொழுகையும் இரண்டு ஹுத்பாக்கள் ஓதுகின்ற அளவிற்குண்டான நேரம் கடந்து விடுமானால் அப்போ அதுக்கு ஒரு இருபது நிமிஷம் குறைந்தபட்சம் வச்சுக்கிறலாம்.
ஆ
உதாரணத்துக்கு இஷ்ராக்குடைய நேரம் இஷ்ராக்குடைய நேரம் என்பது சூரியன் உதயமாகி இருபது நிமிடம் கழித்து அதற்கு பின்பு இரண்டு ரக்காத்து தொழுகையும் இரண்டு ஹுத்பாக்கள் ஓதப்படுகின்ற அளவிற்குண்டான நேரம் முடியுமானால் அப்பொழுதிலிருந்து குர்பானி கொடுப்பதற்கு அனுமதி உண்டு. யாரிடத்துல? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கருத்தில். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கருத்தின் அடிப்படையில் ஹனஃபி மதுஹபுடைய கருத்தின் பிரகாரம், அதாவது எந்த இடத்தில் அது அவங்க வந்து கிராமங்கள் ரொம்ப சிறிய சிற்றூர்கள் அதையும் மிஸ்ர் என்று சொல்லப்படக்கூடிய சிட்டிகளையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. கிராமங்கள் அவங்கள பொறுத்தளவில் காலையிலேயே தொடங்கலாம். சிட்டிகளாக இருந்தால், நகர்ப்புறங்களாக இருந்தால் அவர்கள் எந்த மஹல்லாவை சார்ந்தவர்களோ எந்த பகுதியை சார்ந்தவர்களோ அங்கு நடக்கக்கூடிய அந்த ஜாமியா மஸ்ஜிதில் அல்லது அங்கு நடக்கக்கூடிய ஈதுகாவில் எப்பொழுது தொழுகை நிறைவு பெறுகிறதோ நிறைவு பெற்றவுடன் ஆரம்பமாகும், தொழுகைக்கு பின்பு ஆரம்பமாகும் குர்பானுடைய முதல் நேரம். இதில் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்காவது போய் எப்பாவது தொழுதுட்டு என்ன செஞ்சிடறாங்க, நான் தொழுதுட்டேன்னு சொல்லி குர்பானி கொடுக்குறோம். அதாவது குர்பானி கொடுப்பதற்கு தொழுகை கட்டாயமானது அல்ல, இவர் தொழுதிருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இப்போ ஒருத்தர் பெருநாள் தொழுகவே இல்லை, குர்பானி கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா? குர்பானி கொடுக்கலாம். அப்போ குர்பானி கொடுப்பதற்கு நேரம் என்பது அந்த ஹனஃபி மதபில் சிட்டியில் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த மஹல்லா அந்த பகுதியில் ஒன்று ஜும்மா மஸ்ஜிதிலோ அவங்களுடைய மஸ்ஜிதிலோ அல்லது அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற ஈதுகாவிலோ தொழுகை முடிந்துவிட்டால், இவர் தொழுகவில்லையானாலும் சரி அங்கே தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் குர்பானுடைய டைம் ஆரம்பமாயிருச்சுன்னு அர்த்தம்.
தாங்க சொல்கிறத பார்த்தா இப்போது நகரத்தை போல் உதாரணமாக சென்னையில் வந்து பல பள்ளிகள் இருக்குது. சில பேர் ஆறு மணிக்கு ஒரு இடத்துல தொழுகை நடக்குது, தாங்கள் வசிக்கிற மஹல்லாவில் எட்டு மணிக்கு நடக்குது. இப்போ இந்த இரண்டு மணி நேர இடைவெளி இருக்குது. இவங்க ஆறு மணிக்கே போய் தொழுதுட்டு வந்து ஒரு ஏழு மணி இந்த மஹல்லாவுடைய பள்ளியினுடைய தொழுகை நிறைவேறதுக்கு முன்னால், அது ஒரு ஹனஃபி மஹல்லா, நிறைவேறதுக்கு முன்னால் கொடுக்குறாங்க, நாங்கள் தொழுதுட்டோன்னு கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல
அதான் இப்போ நாம் பேசியதன் அடிப்படையில் பார்த்தால் இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது கருத்து, தவிர்க்கப்பட வேண்டும்.
தவிர்க்கப்பட வேண்டும்.
ஆனால் ஒரு மஹல்லாவில் மஸ்ஜித்லேயும் தொழுகை நடக்குது. அதே மஹல்லா பொறுப்பாளர்கள் ஈதுகா அங்கே ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி தொழுகை நடத்துகிறாங்க ஒரு மஹல்லாவில். இங்கே உதாரணத்திற்கு மஸ்ஜிதில் எட்டு மணிக்கு நடக்குது, ஈதுகாவில் சிக்ஸ் தேர்ட்டி ஆறரை மணிக்கு நடந்துச்சுன்னு சொன்னால் இது ஒரே மஹல்லா, அவங்கெல்லாம் பொறுப்பாளர்கள், அவங்க ஏற்பாடு செய்யும் பட்சத்தில் அதில் பிரச்சனை இல்லை, முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால்.
இல்லை இல்லை,
ஆனால் தாங்கள் கேட்பது ஏதோ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு ஏரியாவில் போய் அவங்க காலையில் தொழுதுட்டு நம்முடைய ஏரியாவில் வந்து அவங்க குர்பானி கொடுக்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம தொழுதுட்டோம்ல, வேணும்னு யாரும் செய்கிறதில்ல அந்த எண்ணம், நம்ம தொழுதுட்டோம், அப்போ தொழுக முடிஞ்சுன்னு சொன்னால் கொடுத்துலாம் நினைக்கிறாங்க.
நம்ம தொழுது முடிச்சுட்டு
இவர் தொழுதுகா தொழுதார்களா இல்லையா என்பது இரண்டாவது. அந்த மஹல்லாவுடைய இமாமுடைய தொழுகை முடிந்ததா, அவங்க தொழு வச்சாங்களாங்கிறது தான் கவனத்தில் கொள்ளப்படணும் அப்படிங்கிறது ஹனஃபி மதுஹபுடைய கருத்து.
அவங்க கவனிக்க வேண்டும்.
நாம் அது எந்த விஷயத்திலும் நமக்கு நம்முடைய முன்னோர்களான இமாம்கள் எதை தொகுத்து தந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கே முழுமையான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நகர்ப்புறங்களில் இப்போ இது இது மாதிரி உண்டான செயல்கள் அதிகமாக நடக்குது. உங்களுடைய விளக்கங்கள் ரொம்ப தேவையான ஒன்று.
அல்ஹம்துலில்லாஹ். ஜி.
இதில் இன்னொரு செய்தி, வெளிநாட்டில் மகன் வேலை செய்கிறார். அவர் வந்து தன்னுடைய தந்தை இடத்துல சொல்கிறாரு, பணத்தை கொடுத்து நீங்கள் குர்பானி கொடுத்துருங்கன்னு சொல்கிறார். நம் வெளிநாடுக்கும் நமக்குமான நேர இடைவெளி இருக்குது. அப்போது இந்த நேரத்தில் அவர் தந்தை அந்த மஹல்லாவை கவனித்து கொடுத்துடலாமா, இல்லை வேறு எப்படி? அது
பொதுவாகவே சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு விஷயத்தை அடிப்படையை தெரிஞ்சிட்டோம்னா கிளியர் ஆயிரும். குர்பானியை பொறுத்தவரை அந்த கொடுக்கப்படுகின்ற இடத்திற்கான முக்கியத்துவம் மிக முக்கியமானது.
முக்கியமானது,
இப்போ என்னுடைய பையன் அவர் சவுதியில் இருக்கிறாரு, அவர் என்னைய குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கார். ஆனால் இன்னொரு சட்டமும் உண்டு, அவரவர் இருக்கின்ற இடத்தில் குர்பானியை நிறைவேற்றுவது சிறப்பிற்குரியது. ஏன்னா அந்த மக்களுக்கு அது உதவியாக இருக்குங்கிற எண்ணத்தில் சரி, அது சிறப்பிற்குரியது.
உதவியாக இருக்கும். ஆமாம்,
ஆனால் இன்னொரு இடத்துல கொடுத்தா கூடுமா கூடாதா? தாராளமாக கூடும்.
கூடும்.
அப்படி சொல்கின்ற பொழுது இப்போ சவுதியில் என் பிள்ளை இருக்கிறார், எனக்கு வந்து வாப்பா நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு நேத்தே பெருநாள் ஆயிடுச்சு, ஒரு நாள் முன்னாடி பெருநாள் ஆயிடுச்சு.
முன்னாடி ஆயிடுச்சு, ஆயிடுச்சு,
அவர் அங்கே கொடுத்திருந்தா நேற்று கொடுப்பது கூடும். அவர் என்னிட்ட சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், நான் எனக்கு எப்பொழுது பெருநாளோ, நான் என்னுடைய தொழுகை நம்முடைய அமலை முடித்ததற்கு பின்பு, நம்முடைய மஸ்ஜிதில் தொழுதற்கு பின்பு நம்ம குர்பானி கொடுப்போம். அவருக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது முக்கியம் அல்ல, கொடுக்கின்ற இடம் மிக முக்கியமானது.
கணக்கில் முக்கியமானது. அவர் அந்த மஹல்லாவை கவனித்து அவர் முடிவெடுத்து கொள்ள வேண்டும்.
முடிவெடுக்கணும், பார்க்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். இப்போ இந்த நேரத்தில் குர்பானி ஒரு ஆடு கொடுக்குறோம், ஒரு தனி நபர் ஒரு ஒரு மாடு கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் தாங்க சொன்ன இந்த விளக்கங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப போதுமானதாக இருக்குது.
ஜி அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த கூட்டு குர்பானி அப்படிங்கிற ஒன்று பெருகி வரக்கூடியதாக இருக்குது. இந்த கூட்டு குர்பானியினுடைய மார்க்கம் அனுமதித்த அளவு என்ன?
இது எவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது? கூட்டு குர்பானி வலியுறுத்தப்பட்டிருக்கிறதா இல்லை மார்க்கம் இந்த விஷயத்தில் என்ன சொல்லுது?
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தங்களுடைய கேள்வி, கூட்டு குர்பானி வலியுறுத்தப்பட்டிருக்கிறதா என்பது. பொதுவாக குர்பானிக்கான சட்டம் அப்படின்னு ஒன்று சொன்னோம். இரண்டு வயது, ஒரு வயது பூர்த்தியான ஆடு, இரண்டு வயது பூர்த்தியான மாடு, ஐந்து வயது பூர்த்தியான ஒட்டகம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதில் கூட்டு குர்பானிங்கிற கான்செப்ட் எங்கே வருதுன்னு கேட்டால், ஒரு ஆடு ஒருவர் மட்டுமே கொடுக்க முடியும். ஆனால் மாடு அல்லது ஒட்டகமாக இருந்தால் ஏழு பேர் சேர்ந்து அதை கொடுப்பதற்கு முடியும். இவ்வளோதான் சட்டம். இது வலியுறுத்த, இது அனுமதிக்கப்பட்டது, ருஹ்சத் குறை. அதாவது அங்கே ஏழு பேருங்கிறது கூட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், மேக்சிமம் ஏழு பேர். எட்டாவது நபர் ஒருத்தர் குர்பானின்னு சொல்லி சேர்ந்தாலும் எவருடைய குர்பானியும் நிறைவேறாமல் போயிடும். எட்டு பேர் சேர்ந்து மாடு கொடுக்குறேன், எட்டு பேர் சேர்ந்து நான் ஒட்டகத்தை கொடுக்குறேன்னு சொன்னால் யாருடைய குர்பானியும் நிறைவேறாமல் போய்விடும்.
கூடாம
யாருடைய இப்போ யாருடைய குர்பானியை எடுக்கிறதுன்னு ஒரு கொஸ்டின் வரும்ல.
கண்டிப்பா
அப்போ கேட்கலாம், இல்லை ஒருத்தருடைய குர்பானியை மட்டும் எடுத்துடலாம். எல்லாரும் சொல்லுவார் என் குர்பானி வேணும் பாரு. அப்போ யாருடைய குர்பானி வச்சுக்கிற முடியும்? எவருடைய குர்பானியும் நிறைவேறாது. அப்போ கூட்டு குர்பானி என்பதற்கு பொருள், ஒரு ஆடு ஒருவர் மட்டுமே நிறைவேற்ற முடியும். மாடு மட்டும் ஒட்டகமாக இருந்தால் அதில் மேக்சிமம் ஏழு பேர் சேரும். மேக்சிமம் தான். ஆறு பேர் சேர்ந்து ஒரு மாடை கொடுக்க முடியுமா? தாராளமாக கொடுக்கலாம். ஐந்து பேர், நான்கு பேர், மூன்று பேர், இரண்டு நபர், ஒரு நபர் ஒரு மாடை வாங்கி கொடுக்குறாரு, தாராளமாக கொடுக்கலாம். இதே போன்றுதான் ஒட்டகத்திலும். இது மார்க்கம் அனுமதித்திருக்கின்ற முறை. இதை வலியுறுத்தப்பட்டது, இதை இதை இப்படித்தான் செய்யணும், இதை எல்லாருமே இது பண்ணணும் அப்படிங்கிற நிர்பந்தம்லாம் இல்லை. மாடாக இருந்தால் ஏழு பேர் சேர்ந்து கொடுக்க முடியும், ஒட்டகமாக இருந்தால் ஏழு பேர் சேர்ந்து கொடுக்க முடியும். இன்று நம்மை போன்ற சென்னை, டெல்லி, கல்கத்தா போன்ற பெரிய, பாம்பே போன்ற மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, பெருநகரங்களில் மக்கள் தனித்தனியாக ஆடுகளை கொடுப்பதில் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வசதிக்காக இன்னொரு பக்கத்தில் அதாவது ஆடு கொடுக்கணும்னு சொன்னால் பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா செலவாகும். ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா நாலாயிரரூவாவில் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சலுகை நம்ம இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதன் அடிப்படையில் ஒருவர் கூட்டு குர்பானியில் சேர்ந்து அவர் கொடுப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது, கூடுமானது. வலியுறுத்தப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, சலுகையாக தரப்பட்டிருக்கிறது.
தாராளமாக முழுமையாக அல்லாஹ்வினால் அனுமதிக்கப்பட்டவை.
இதில் ஒட்டகத்தில் பத்து பேர் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க.
அதாவது அது என்ன சொன்னால், அது சில தவறான நபர்கள் உருவாக்கிய சிந்தனை. நம்முடைய முகல்லிதுகளான நம்ம மதுஹபுடைய இமாம்கள் யாரும் அப்படி சொல்லவே இல்லை, அந்த கருத்து இல்லை.
இல்லை,
ஏழு பேர் தான் மேக்சிமம் என்பது.
ஒரு ஹதீஸை அடிப்படையாக கொண்டு அவங்க சொல்லுவாங்கப்பா, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து பேர் ஒரு ஒட்டகம்னு கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிறத சொல்ல வருவாங்க. அதற்கு நம்முடைய இமாம்கள் அந்த விளக்கம் எழுதுகின்ற பொழுது, இது பயண நேரத்தில், பயணத்துடைய ஒரு சூழலில், நிர்பந்தமான ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக அனுமதித்த ஒரு விஷயம். அது அத்துடன் முடிந்துவிட்டதை தவிர அதை வைத்து அப்படியே பின்பற்றுவது என்பதற்குண்டானது இல்லை. இதுதான் நம்முடைய இமாம்கள் சொல்லும் விளக்கம். அதனால இந்த குழப்பத்துக்குள்ளே நம்ம ஒரு காலம் போக வேண்டிய அவசியமே இல்லை. மாடு மற்றும் ஒட்டகமாக இருந்தால் மேக்சிமம் ஷேருக்கான நபர்கள் ஏழு பேர் தான்.
سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك.